பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தினத்தந்தி பத்திரிகையில் 6ஆம் பக்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி. என்ன அந்த செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் வாட்டாத்திக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் லஞ்சத்திற்கு எதிராக அறிவிப்பு பலகை. கட்ட பஞ்சாயத்து தலையீட்டை தடுக்கவும் லஞ்சத்தை ஒழிக்கவும் ஒரு அறிவிப்பு பலகை வைத்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு பலகை யார் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், போலீஸார் அந்த காவல் நிலையத்தில் பணிபுரியக்கூடிய அந்த நிலையத்தினுடைய காவல் உதவி ஆய்வாளர் பெரும் முயற்சியில் அந்த பலகை, பெயர் பலகை வைத்திருக்கிறார்கள். மிகுந்த ஒரு பாராட்டுக்குரியது. இதில் என்ன பெரிய விஷயம்னு சொன்னால், போலீஸ் வந்து காவல் நிலையத்தில் கட்ட பஞ்சாயத்தை ஒழிக்கணும். இடைத்தரகர்கள் இப்போ புகார் கொடுக்க வராங்கன்னு சொன்னால் அவங்க யாரையோ ஒரு அழைச்சிக்கிட்டு வர்றாங்க. காவல்துறையினர்கிட்ட நேரடியாக வந்து புகார் கொடுக்கறதுக்கு உள்ள இடையில ஒரு பஞ்சாயத்தார் அல்லது புரோக்கர் மாதிரி ஒரு ஆளை அழைச்சிட்டு வந்து புகார் கொடுத்துட்டு இடையில இவங்க பேசி பணம் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு கட்ட பஞ்சாயத்து நடக்குது. அது மட்டும் இல்லாமல் லஞ்சம் அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வாச்சாத்திக்கோட்டை அந்த காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் பலகை சம்மந்தப்பட்ட காவலுடைய உதவி ஆய்வாளர் அங்கே இருக்கிற போலீஸார் வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த செய்தி இன்றைக்கி தினத்தந்தியில் மிகச் சிறப்பாக 6ஆம் பக்கத்தில் பெரிய அளவில் வந்திருக்கு. இது மிகுந்த ஒரு பாராட்டுக்குரிய ஒரு நடவடிக்கையாகும், வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை என்று சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு காவல் நிலையங்களில் ரெண்டு விஷயம் அதிகமாக நடக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் லஞ்சம். தமிழ்நாட்டில் எந்த துறையில் லஞ்ச லாவண்யம் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு முதலிடத்தில் இருப்பது பத்திரப்பதிவுத்துறை, அடுத்தது காவல்துறை, அடுத்தது ரெவன்யூ துறை. இந்த மூணும் தான் இன்றைக்கி லஞ்சத்தில் திளைத்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் இந்த மூணு துறையில் தான் லஞ்சம் அதிகமாக தாண்டவம் ஆடுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு காவல்துறையில் இது மாதிரி அறிவிப்பு பலகை வைத்திருப்பது சிறந்த ஒரு நல்ல விஷயந்தான். இதை வந்து பொதுமக்கள் சார்பாக நான் பாராட்டி வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் இது நீடிக்குமா அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
இன்றைக்கி காவல் நிலையம், எந்த காவல் நிலையத்தில் லஞ்சம் வாங்காமல் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும். பொதுமக்கள் யோசனை பண்ணணும், காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களும் இதில் வந்து சிந்தித்து செயலாற்ற வேண்டும். இன்றைக்கி காவல் நிலையத்தில் ஒரு மனு கொடுத்தாவே இன்றைக்கி அதாவது காவல் நிலையத்தில் யாராவது லஞ்சம் வாங்காத அதிகாரிகள் ஒரு 100 பேர் இருக்காங்கன்னு சொன்னாக்கா ஒரு 30-40 பேர் அதை எதிர்பார்க்காமல் வேலை செய்கிறவர்கள் உண்டு. அதனால் அவருடைய தூய்மையான பணியை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனால் வீடு தேடி போய் லஞ்சம் வாங்குறது, ஒரு மனு கொடுத்தா மனு ரசீது போடுறதுக்கு லஞ்சம் வாங்குறது, லஞ்சம் வாங்குறதுக்காகவே ஒரு பிரச்சனையை அலைய விடுறது, இதில் வந்து காவல்துறையில் ரொம்ப திறமையானவர்கள்லாம் இருக்காங்க. எப்படி எப்படியெல்லாம் லஞ்சம் வாங்கலாம், எத்தனை செல்ஃபோன் வச்சுக்கலாம், எங்கே வர சொல்லி லஞ்சம் வாங்கலான்னு புறையோடி போயிருக்கிறது காவல் நிலையத்தில். என்னமோ காவல்துறை எஸ்பி அளவில் மாநில அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இது தெரியாத மாதிரியும் எல்லாம் தெரியும் எல்லா அதிகாரிக்கும். காவல் நிலையத்தில் இவரே போய் ஒரு பொதுமக்கள் மாதிரி நின்று போய் போலீஸ் போய் மனு கொடுத்தா லஞ்சம் வாங்காமல் எந்த வேலையுமே காவல்துறையில் நடக்கிறது கிடையாது. அது ஒரு அங்கமாக இருக்குது. முதல்ல காவல்துறை பணியே என்னென்னா, சமூகத்தில் கட்ட பஞ்சாயத்து செய்கிறது, குற்றம் நடக்கிறது, இதெல்லாம் தடுப்பதற்குத்தான் காவல்துறை. குற்றம் செய்யக்கூடாது, குற்றத்தை தடுப்பதற்கான ஒரு துறை. ஆனால் குற்றம் பெரிய குற்றம், இந்த லஞ்சமும் ஊழலும் ஒரு திருட்டை விட மோசமான குற்றம் என்று சட்டம் சொல்கிறது. அப்போ காவல் குற்றத்தை தடுக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே லஞ்சம் வாங்கினா அது குற்றச்செயல் இல்லையா? நீ எப்படி மற்ற குற்றச்செயல்களை எப்படி கண்டிக்க முடியும், தண்டிக்க முடியும்? முதல்ல நாம் ஒழுங்காக இருக்கணும், நாம் கையை நீட்டாமல் இருக்கணும், நாம் லஞ்சம் வாங்காமல் இருக்கணும், ஆதாயம் அடையக்கூடாது. நான் இப்போ பேசுகிறது என்பது அனைத்து போலீஸாரையும் சொல்லலை, லஞ்சம் வாங்குறதையே குறிக்கோளாக வைத்து கொண்டு செயல்படுகிற காவல்துறை அதிகாரிகளை நான் சொல்கிறேன். அவர் சொத்து மதிப்பு எவ்வளோ? இன்றைக்கி ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கிறாரு, எஸ்ஐ இருக்காருன்னு சொன்னால் அவருடைய ஆவரேஜான சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த சம்பளத்தில் எவ்வளோ வருமானம், அவருக்கு சொத்து மதிப்பு என்ன? இன்றைக்கி கோடி ரூபாய் கொடுத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு மருத்துவ சீட்டு வாங்கக்கூடிய அளவிற்கு பல காவல்துறை ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் லஞ்சம் காவல்துறையில் எந்த அளவுக்கு புரையோடி இருக்கிறது என்பதை அருள்கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து தான் வாட்டாத்திக்கோட்டை அந்த காவல் நிலையத்தில் கட்ட பஞ்சாயத்தை ஒழிப்பதற்காகவும் லஞ்சம் வாங்கக்கூடாது என்பதற்காகவும் ஒரு போர்டு வச்சுருக்கிறாங்க, அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்கன்னு சொன்னால் அது நீடித்து நிலைக்குமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்பு அலுவலகத்தினுடைய முகவரியை போட்ட பெயர் பலகை அனைத்து காவல் நிலையங்களும் இருக்குது. அதுக்கு ஏதாவது மரியாதை இருக்கா சொல்லுங்கள். மனசாட்சியை தொட்டு இதயத்தை தொட்டு சொல்லுங்கள். காவல் நிலையங்களை லஞ்சமே வாங்குறது இல்லையா?
லஞ்சம் வாங்காமல் என்ன வேலை நடக்குதுங்க காவல்துறையில்? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு புகார் கொடுத்தா அந்த புகார் மேலே ஏர்ந்து போய் ஸ்பாட் விசிட்டுக்கு போகும்போது அங்கே இருக்கிறவன்ட்ட எதிர் மனுதாரட்டையோ மனுதாரட்டையோ பணம் வாங்காமல் வர்ற போக்கே இல்லையே. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த காவல் நிலையத்தில் ஒரு அறிவிப்பு பலகை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் பாராட்டி வரவேற்க தகுந்த ஒரு ஒன்று தான். அடுத்த விஷயம் கட்ட பஞ்சாயத்து, அதாவது காவல் நிலையம் வரக்கூடியவர்கள்ட்ட புகாருக்காக வரக்கூடியவர்கள்ட்ட அங்கே இருக்கக்கூடிய சிலர் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ புகார் கொடுக்கறதுக்கும் காவல் நிலையத்திற்கும் புரோக்கராக செயல்படுறது யார் சொல்லுங்கள்? இந்த புரோக்கராக செயல்படுறது யாருன்னு கேட்டிங்கன்னா அரசியல் கட்சியில் உள்ளவர்கள் சில பேர் இப்போ இதுக்கே வேலையாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு காவல் நிலையத்தில் 108 பஞ்சாயத்து இருக்குன்னு சொன்னால் ஒரு பஞ்சாயத்துக்கு 30 பேர் 40 பேர் இருக்காங்க இடைத்தரகர். இவங்களுக்கு நல்ல வரவேற்பு காவல் நிலையங்களில். ஏன் வரவேற்புன்னா பணம் வாங்கி கைமாற்றி விட்றாங்க. வக்கீலுக்கு போனால் கூட அந்த மரியாதை கிடையாது. வக்கீல் ஒரு வழக்கு சம்மந்தமாக, ஒரு சிவில் வழக்கு சம்மந்தமாக, ஒரு குற்ற வழக்கு சம்மந்தமாக காவல் நிலையத்திற்கு போனால் பணம் வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு அப்படியே முகம் மலர்ந்து விருந்தாளியை வரவேற்கிறது மாதிரி ரொம்ப சிரித்து மகிழ்ச்சி, சாருக்கு சேர் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பலமான வரவேற்பு இருக்கும். ஆனால் எங்களை போன்ற வழக்கறிஞர்கள் நாங்கள்லாம் பணம் வாங்கி கொடுக்குற புரோக்கர் வேலை பார்க்கறது கிடையாது. வழக்கு சம்மந்தமாக பேசுவோம், முடியலன்னா கோர்ட்டில் பார்த்து அது சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுப்போமே தவிர இந்த லஞ்சம் வாங்கி கொடுக்குற பழக்கம் ஒருபோதுமே எங்களை போன்றவர்களுக்கு கிடையாது. ஆனால் போலீஸு இப்போ வக்கீல் வந்தால் பணம் வாங்கி கொடுக்குற புரோக்கர் மாதிரி இருந்தால் அவங்க ரொம்ப மதிப்பு கொடுக்குறாங்க, வரவேற்பு கொடுக்குறாங்க. அது மாதிரி வக்கீல்களை அங்கீகரிக்கிறார்கள். இவங்களே வழக்கு சம்மந்தமாக பெயில் எடுக்கிறது, போகிறது வர்றது, சிவில் மேட்டர்னால் அந்த வக்கீலை போய் பாருன்னு சொல்கிறது, இப்படிப்பட்ட கேவலமான செயல்களிலெல்லாம் காவல்துறையினர் ஈடுபடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் புரோக்கர்களை வச்சு பணம் வாங்குறதே காவல்துறை தான். ஒரு ரெக்கார்டு ஒன்று போடுறாங்க, விசிட்டிங் பதிவேடு, யார் யார் காவல் நிலையத்துக்கு வர்றா போகிறா இது வர்றான்ட்டு. புரோக்கர்கள் அரசியல் வந்தால் ரெக்கார்ட் பண்ணுறதில்ல, அதில் ரெக்கார்ட் பண்ணுறதில்ல. வக்கீல் வந்தால் என்ன வழக்காக வந்திருக்கீங்க, ரொம்ப நேர்மையாக வேலை பார்க்குற மாதிரி இதை போடுறது. இந்த புரோக்கர்கள் தலையெடுப்பதற்கு காரணமே போலீஸ் தான். நீ எதுக்கு அவங்கள வச்சு பேசுகிறீங்க? புரோக்கரை வச்சு உங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு இடைத்தரகர் வேணும். அந்த வேலையை அந்த புரோக்கர் நல்லா பார்ப்பாருங்கிறதுனால தான் இந்த வேலையெல்லாம் நீடிச்சுக்கிட்டு இருக்குங்கிறது. முதல்ல நம்ம துறையில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை அடைக்க விட, காவல்துறையில் இருக்கக்கூடிய சந்து பொந்து ஓட்டை உடைச்சல்லாம் அடைக்கணும். முதல்ல ஒரு நேர்மையான நல்ல நாணயமான மக்களுக்கு உண்மையிலேயே சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு வரக்கூடிய இளைஞர்களெல்லாம் அன்றைக்கி காவல்துறை அதிகம் வந்துக்கிட்டு இருக்காங்க.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற தவறுகளையெல்லாம் வைத்து கொண்டு இப்படி போர்டு வச்சுட்டு உடனே இது ஒழிச்சு விடலாம்னா ஒழிக்க முடியாது. இப்போ அந்த காவல் நிலையத்துடைய ஒரு எஸ்ஐ ரேங்கில் இருக்கக்கூடியவர் ஏதோ ஒரு ஆர்வத்தில் இது மாதிரி இருக்கணும், நாட்டில் நல்லது பண்ணணும், போகணும் வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் இதை செஞ்சுருக்கிறாரு. அது வரவேற்பு இருக்குது மக்கள்கிட்டையும் டிபார்ட்மெண்ட்லேயும் வரவேற்பு இருக்குன்னு வச்சுங்க. ஆனால் அந்த காவல் நிலையத்தில் ஒரு 25 பேர் இருக்காங்கன்னா இதில் எத்தனை பேர் ஏற்றிருப்பாங்க? இன்னும் அந்த காவல்துறை உதவி ஆய்வாளரை மன ரீதியாக உள்ளுக்குள்ளே திட்டிகிட்டு இருப்பாங்க. என்னையா அந்த ஆளுக்கு இவ்வளோ பெரிய வேலை, இது தேவையா அவருக்கு? என்ன நடக்குது நாட்டில், இவர் என்ன அப்படியே புரட்சி செய்ய வந்துட்டாரா அப்படிங்கிற பேச்சு விமர்சனங்கள்லாம் வரக்கூடும். அதையெல்லாம் மீறி இப்படிப்பட்ட அறிவிப்பு பலகை வைத்திருப்பது என்பது உண்மையிலேயே அந்த காவல்துறையை நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். பாராட்டுவது என்பது அல்ல, மக்களை காக்கிற பணி காவல்துறை பணி. அந்த காவல்துறையை தான் பல காலத்தில் நடுகள் வைத்து காவல் தெய்வங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. காவலர்களாக இருந்தவர்களுக்கு தலைவனாக பார்த்திருக்கிறார்கள், பாராட்டியிருக்கிறார்கள், போட்டிருக்கிறார்கள், கடவுளாக வணங்கியிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல் காவல்துறையில் வந்து இன்றைக்கி எந்தெந்த துறையில் லஞ்சம் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் 3 துறையில் வாங்குகிறார்கள். ஒன்று ஃபஸ்ட்டு பத்திரப்பதிவு துறை, இரண்டாவது காவல்துறை, மூன்றாவது ரெவன்யூ, வட்டாட்சியர், தாசில்தார், ஆர்டிஓ, இந்த துறையில் தான் வாங்கிட்டு இருக்காங்க. பட்டா மாற்றுறதுக்கு, போகிறதுக்கு, வர்றதுக்கு லஞ்சம் இல்லாமல் எதுவுமே செய்கிறதில்ல. விஓவில் ஆரம்பித்து பட்டா மாற்றுறது இது வரலையும் இந்த லஞ்சம் நடக்குது. இதெல்லாம் தெரியாமல் இல்லை, ஆட்சியாளருக்கு புரியாமல் இல்லை. ஆட்சி செய்கிறார்களாம், ஏதோ ஒரு கடமைக்கு ஒரு கேஸை போடுறது லஞ்ச ஒழிப்பு போலீஸார் ஏதோ மாவட்டத்தில் ஒரு 10 கேஸை போடுறது கடமைக்கு, அது மாதிரி போட்டு கணக்கு காட்டுவதற்காகத்தான் இந்த துறையெல்லாம் இருக்கிறத தவிர லஞ்ச ஒழிப்புத்துறை சரியாக நின்று நிதானித்து இந்த வழக்குகளை பதிய வேண்டும் என்று சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட காவல்துறையில் 60 விழுக்காடு எல்லாம் லஞ்ச ஒழிப்பிலேயே வழக்கு போடுற மாதிரி இருக்கும் என்பதை இருக்கும். இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் அந்த ஒரத்தநாடு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வாட்டாத்திக்கோட்டை அந்த காவல் நிலையத்தில் இது ஒரு போர்டு அறிவிப்பு பலகை வைத்திருப்பது பாராட்டுக்குரியது. இது போன்ற இளைஞர்களை, இது போன்ற அதிகாரிகளை இந்த சமுதாயம் வரவேற்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல சமுதாயம் அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் பெரியார், தந்தை பெரியார், அம்பேத்கர் அவர்கள், பெரிய அரசியல், பெரிய சமுதாய தலைவர்களெல்லாம் பாடுபட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டும். ஒரு அதிகாரி சம்பளம் கொடுக்குறோம்ல, மக்களுடைய வரிப்பணம் ஆகாயத்திலிருந்தால் கொட்டுது அதிகாரிகளுக்கு சம்பளம் என்பது. மக்களுடைய வரிப்பணத்தை தான் உங்களுக்கு சம்பளமாக. ஆக மக்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கணும். ஒரு தடவை பெரியார்கிட்ட போய் நீங்கள் ஓய்வு எடுத்துங்க, வயசான நிலையில் நீங்கள் ஓய்வு எடுத்துங்க, ஓய்வு எடுத்துங்க அப்படின்னு போய் பெரியார்கிட்ட போய் சொன்னாங்களாம்.
பெரியார் சொன்னாராம், நான் அங்கங்கே பிரச்சார கூட்டத்துக்கு போகிறேன், வர்றேன், இது பண்ணுறேன். காலையில் நான் இந்த இவ்வளவு ரூபாய்க்கு டிஃபன் சாப்பிட்றேன், மத்தியான சாப்பாடுக்கு இவ்வளவு செலவாகுது, இரவு சாப்பாடுக்கு இவ்வளவு செலவாகுது, இந்த 3 வேளைக்கு சாப்பாடுக்கு இவ்வளவு செலவாகுது. இந்த செலவு பண்ணுற பணம் மக்கள் கொடுக்குற பணம், அந்த மக்கள் கொடுக்குற பணத்துக்கு நான் ஒழுங்காக வேலை செய்ய வேண்டாமான்னு பெரியார் கேட்டாராம் தன்னுடைய தொண்டர்கள்ட்ட. ஓய்வு எடுத்துங்கன்னு சொன்ன தொண்டர்கள்ட்ட போய் மக்களுக்கு எனக்கு 3 வேளையும் சாப்பாடு போடுறாங்க, அந்த மக்களுக்காக அந்த வாங்கின அந்த பணத்துக்காக நான் உழைக்க வேண்டாமா என்று அந்த வயதில் 91, 92 வயசில் பெரியார் கேட்ட கேள்வி. அப்படிப்பட்ட நிலையில் அரசு அதிகாரிகள் தனக்கு ஊதியம் அளிக்கக்கூடிய அந்த வரக்கூடிய மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய தாங்கள் அதற்கான வேலையை முழுமையாக பார்க்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய தாகம். அதை நீங்கள் புரிந்து செயலாற்ற வேண்டும். அந்த வாட்டாத்திக்கோட்டை போலீஸ் காவல்துறை அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், மாவட்ட காவல்துறை எஸ்பி அவர்களுக்கும், அதிகாரிகளுக்கும், டிஎஸ்பி அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.